நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்குமே tamil puthandu நல்வாழ்த்துக்கள். விசு வாசு வருட tamil puthandu நல்வாழ்த்துக்கள். நம்ம பார்க்கக்கூடிய பலன் tamil puthandu பலனுங்க. எல்லாருமே ஆங்கில புத்தாண்டுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அதே மாதிரி tamil புத்தாண்டுக்கும் கண்டிப்பா தமிழா பிறந்தா கண்டிப்பா முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா tamil புத்தாண்டுங்கிறது ஒரு விசேஷமான ஒரு புத்தாண்டு. ஏன்னா இந்த வருஷத்துல எதிர்பாராத ஒரு மாற்றம்லாம் இருக்குதுங்க. ஏன்னா எல்லா வருஷமும் பார்த்துருப்பீங்க, ஒரு கிரகம் தான் பயிற்சி ஆகும். இந்த வருஷத்துல எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுது. ஆல்ரெடி சனி பகவான் பயிற்சி ஆகிட்டாரு, குரு பகவான் பயிற்சி ஆகுது, ராகு கேது பயிற்சி ஆகுது. இந்த 3 கிரக பயிற்சி இந்த வருஷத்துல பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும் தெரியுங்களா? அப்ப எல்லாருமே உங்க ஜாதகத்தை எடுத்து பாத்துக்குங்க, இந்த வருஷத்துல எதுவும் திசாபுத்தி உங்க ஜாதகத்துல மாறுதான். ஏன்னா இந்த வருஷத்துடைய ராஜா சூரியன் வர்றாரு. அப்ப நிறைய ஒரு மாற்றங்கள், நேர்மையான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இது 12 ராசிக்கு நான் பலன் கொடுக்க போறேன். என்ன ஒரு வித்தியாசமான ஒரு பலன் எடுக்க போறோம் இந்த வருஷத்துல பாருங்க. இந்த வருஷத்தினுடைய லக்னம் வந்து பாருங்க, பொதுவா பிறக்கிறதே கும்ப லக்னம், ராசி சுவாதி நட்சத்திரம் இந்த வருஷம் பிறக்குது. எல்லாமே ராகு பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்குது, பிரம்மாண்டம் அதிகமா இருக்கு இந்த வருஷத்துல. அவ்வளவுதான். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த வருஷத்துல எந்த எந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன் இந்த வருஷம் இருக்கும் Play Tamilல பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே பாருங்க, தனுசு ராசிக்காரங்க பயங்கரமான ஒரு ஆன்மீக சிந்தனை உள்ள ஒரு நபர்கள் யாருன்னா தனுசு ராசிக்காரா தான். எதுவுமே பாருங்க, அறிவாற்றல் அதிகமா இருக்கும் தனுசு ராசிக்கிட்ட. ஒரு லட்சியத்தை நினைச்சாலும் அந்த லட்சியத்தை முடிக்காம வெளில வர மாட்டாங்க. இதுதான் தனுசுடைய பொதுவான குணமே. எல்லா விஷயத்திலையும் சரி, விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் தனுசு ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எப்படி பேசி எப்படி காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் தனுசு ராசிக்கிட்ட உண்டு. தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. எல்லா விஷயத்திலையும் சரி, விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையணுங்கிற எண்ணங்கள் தனுசு கிட்ட அதிகமா இருக்கும். இதுதான் தனுசுடைய பொதுவான குணம். ஒரு இரக்க குணம் இருக்கும். ஃபர்ஸ்ட் யாராச்சும் உதவின்னு வந்து கேட்டுட்டா இவங்கள மாதிரி யாரும் உதவி பண்ண முடியாதுங்க. அந்த அளவுக்கு உதவி பண்ண கொடுக்கணும் உங்கள்கிட்ட இருக்குது தனுசு கிட்ட. குடும்பத்து மேலே, ஃபேமிலி மேலே ரொம்ப அக்கறை எடுத்திருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. யாரும் ஏமாற்ற மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. இவங்க நம்பி ஒரு விஷயத்துல இறங்கலாம் தெரியுங்களா தனுசு ராசிக்கிட்ட. அப்படிப்பட்ட ஒரு தங்கமான குணம், ஒரு தன்மையான குணம் தனுசு கிட்ட உண்டு. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய tamil puthandu பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகுது, இதுக்கான ஒரு பலன் தான் இது. பொதுவாக பாருங்க, வருஷ பலன் எடுக்கிறதுங்கிறது ஒன்றும் கிடையாது. இந்த 3 கிரகத்தை மையமாக வச்சு தான் எடுக்க முடியும். குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான். இவங்க தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்வாங்க. இப்போ சனி பகவான் 2.5 வருஷம், குரு பகவான் வந்து 1 வருஷம், ராகு கேது 1.5 வருஷம்.
இவங்க தான் அதிக நாட்கள் பயணிப்பாங்க. இதை வச்சு தான் மையமாக எடுக்க முடியும். அப்போ அந்த கடைசி முடி வீடியோ பாருங்க, நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகம் இப்போ பார்க்கும்போது உங்கள் ராசிலேருந்து பாருங்க, 3ஆம் இடத்துல ராகு இருக்கார் கும்பத்தில் இந்த வருஷத்துல. 4ஆம் இடத்துல சனி பகவான் இருப்பார். உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க, 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால. 7ஆம் இடத்துல குரு இருந்து உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். உங்களுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். கிரகத்துல எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இந்த அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகத்தை நவகிரகத்தால் உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. இந்த வருஷம் மட்டும் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரமாக இந்த தனுசு ராசி இந்த வருஷம் இருக்கும். கிரகங்கள் எல்லாமே நல்லா சப்போர்ட்டா இருக்குது, அதை வச்சு நம்ம சொல்றேன். ஏன்னா 3ஆம் இடத்துல இருக்க ராகு, 9ஆம் இடத்துல கேது, 3ஆம் இடத்துல ராகு இருந்தால் இது பயங்கரமான வெற்றியில ராகு இருந்தால் பயங்கரமாக யோசிப்பாங்க தெரியுங்களா? அது மட்டும் இல்லை, 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி வந்தாலும் குருவுடைய வீட்டில் தான் சனி பகவான் இருக்காரு. அங்கே எல்லாமே குருவுடைய வேலை தான் அதிகமாக நடக்கும். எந்த ஒரு கெட்ட விஷயமே நடக்காது தனுசு ராசிக்கு. நிறைய நல்ல விஷயத்தை எடுத்து சொல்லணும். இது எல்லாமே சூப்பராக இருக்குங்க தனுசு ராசிக்கு. எந்த ஒரு தீய பலன் கிடையவே கிடையாது. எல்லா விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி மட்டும் போங்க தனுசு ராசி வரை கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. உங்கள் ஜாதகத்தில் தசாபதியை பார்த்துட்டு கரெக்டாக மூவ் பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றி உங்கள் பக்கம் வரும் இந்த வருஷம். ஏன்னா அதுக்கு முன்னாடி 6ஆம் இடத்துல குரு இருந்தார், என்ன பண்ணியிருப்பார் கேட்டு பாருங்களேன். அம்மாவுடைய உடம்புல பிரச்சனையா, இடத்துல பிரச்சனையா, பூமியில பிரச்சனையா, கோர்ட்டு கேஸ் பிரச்சனையா, வம்பு வழக்கு பிரச்சனையா, இல்லை பூர்வீக சொத்து பூர்வ இடத்துல பிரச்சனையா, நிரந்தரமாக வேலை கிடைக்கல நிறைய பேருக்கு, சரிங்களா? வேலையே கிடைக்கலங்க, நல்ல வேலை கிடையாது, கடன் பிரச்சனை இருந்துச்சு, பொருளாதாரத்தில் ரொம்ப டவுன் ஆகிட்டாங்க. ரீசெண்டாக பாருங்கள், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, பூர்வீக சொத்து ஒரு மனக்குழப்பம், தடுமாற்றம், கரெக்டாக முடிவெடுக்க முடியல. இது மாதிரி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். வருமான பொருளாதாரம் சரியாக அமையலை. இனிமேல் இந்த குரு ஒருத்தர்னால உங்கள் வாழ்க்கையே மாறுதுங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி, அதனால சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையே மாறுது. அது உங்கள் விதி ஜாதக தசாபதி நல்லா இருந்தால் இப்போ எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆகும் பாருங்க உங்கள் வாழ்க்கையில். ஏன்னா குருவுடைய பார்வை நல்லா இருக்குது, தசாபதி நல்லா இருந்தால் போதும், இந்த வருஷத்தில் எல்லாமே சூப்பராக இருக்கும், பர்ஃபெக்டாக அமையும். ஃபர்ஸ்ட் பலன் படிப்பு கல்விலாம் பயங்கரமாக இருக்கும். கல்வியில் சாதிக்கக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசியாக இருக்கும் இந்த வருஷத்தில். நீங்கள் எந்த சப்ஜெக்ட் எடுத்து படித்தாலும் சரி அது கஷ்டமாக தெரியாது, அது ஈஸியாக தெரியும். அதில் ஒரு குறுக்கு வழி கிடச்சி கண்டிப்பாக படிப்பு கல்வியில் பயங்கரமான ஒரு வெற்றியை பார்த்துருவீங்க. கல்விகள் 100க்கு 100% தனுசு ராசிக்காரங்க நிறைய மார்க் அதிகமாக எடுப்பாங்க இந்த வருஷத்தில். அடுத்து பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலைக்கு நீங்கள் எது சம்பந்தமாக எழுதினாலும் சரி ரிசல்ட்டு உங்கள் பக்கம். ஆரம்பமே அற்புதம். 5ல் சூரியன் உச்சத்தில் உட்காந்துருப்பார், 7ஆம் இடத்துல குரு இருப்பார், உங்கள் ராசியை பார்ப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்த அவர் படிப்பு, மேல் படிப்பு, பட்ட படிப்பு, எந்த ஒரு படிப்பாக இருக்கட்டும் சூப்பராக இருக்கும். அரசாங்க வேலை அதிக பேருக்கு கிடைக்கும். ஏன் எடுத்தவொன்னே நான் படிப்பு கல்விக்குள்ளே போகிறேன்னா, ஏன்னா புதனுடைய வீட்டில் குரு இருந்தால் இங்கே கல்வி தான் வேலை செய்யும், அறிவு தான் வேலை செய்யும், புத்தி தான் வேலை செய்யும்.
இப்போ மாணவ மாணவிகள்லாம் பாருங்கள், தனுசு ராசியில் சூப்பராக இருக்கும். தடைகள் கிடையாது, கடன் பிரச்சனை தீந்துரும். இதுதான் ஃபஸ்ட்டு. எதிரி இருக்க மாட்டான், உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த்தாக இருப்பீங்க. வருமான பொருளாதாரத்துக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது. இப்போ நகை வாங்குறது, இடம் வாங்குறது, இல்லை வீடு வாங்குறது, இது மாதிரி பிளான் இருந்தால் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நடக்கும் இந்த வருஷத்தில் பார்த்துக்குங்க. தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸாக இருக்கட்டுமே, அந்த வழக்குக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும் இந்த வருஷத்தில் மட்டும். அது நீங்கள் எது சம்மந்தமாக அலைஞ்சாலும் சரி முடிவுக்கு வரும். திருமணம் நடக்காதானவருக்கு திருமணம் நடக்கும். ஃபஸ்ட்டே சொல்ல, நான் படிப்பு கல்வியை மட்டும் தான் சொன்னேன். திருமணமும் நடக்கும். நிறைய பேர் தனுசு ராசிக்காரங்க இந்த வருஷத்தில் திருமணம் பண்ணுவாங்க பாருங்க. இது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. திருமணத்தில் தடை இல்லை. கணவன் மனைவி ஒற்றுமையாக புரிஞ்சுக்கிட்டு நல்லா சந்தோஷமாக வாழ்வீங்க. பிரிஞ்சவங்கன்னா ஒன்று சேருவாங்க. இதெல்லாம் இப்போ சொல்லலாம். படிப்பு கல்வி பிரிஞ்சவங்க, கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், அம்மாவுடைய உடம்பு ஹெல்த்து நல்லா இருக்கும். இப்போ வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி எல்லாமே வாங்கிக்கலாம். ஒரு கமிஷன் வியாபாரம் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ சூப்பராக இருக்கும். கலை சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, கமிஷன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே இருக்கும். வீடு, இடம், பூமி எல்லாமே வாங்குறதான் பண்ணிக்கங்க. கடன் வாங்கிச்சு வீடு, இடம், பூமி வாங்கிக்கங்க, நல்லா யோகத்தை கொடுப்பார். வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது எல்லாமே நீங்கள் பண்ணிக்க இந்த வருஷத்தில். வெளிநாட்டில் வேலை பார்த்தீங்கன்னா, வெளியூரில் வேலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேறு கண்ட்ரி விட்டே கண்ட்ரி போகலாம். ப்ரொமோஷன் நிறைய பேர் கிடைக்குங்க. இது எல்லாமே பர்ஃபெக்டாக அமையுது. அதாவது இந்த தனுசு ராசி கன்ஃபார்ம் அதில் மாற்றவே முடியாது. தொழில் பண்ணுறவங்களும் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழிலை பண்ணுங்க. ஏன்னா சனி பகவான் 10ஆம் இடத்த அவர் 2ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் பார்வையை 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ நிறைய பேர் தொழில் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க பாருங்க. தனுசு ராசிக்காரர் சூப்பராக இருக்குங்க தொழில். மாமனார் மாமி ஒரு சப்போர்ட் கிடைக்கும். தொழில் ஒரு இன்க்ரீஸ் ஆகும், லாபம் வருமானம் இருக்கும். நிறைய பேர் லாட்ரி யோகம் எடுக்கணும், இப்போ எடுங்க, கண்டிப்பாக அடிச்சிரும். 100க்கு 100% அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பாக லாட்ரி யோகத்தை மூவ் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், டீச்சிங் லைன் நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்க நல்லா இருக்கும், நகை கடை வேலை பார்க்க நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே பாருங்க பர்ஃபெக்டாக அமையும். தைரியமாக இருங்க, எல்லாமே உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயம். நட்சத்திர பலன், மூல நட்சத்திர பலன் எதுவுமே தன்மானத்தோடு இருப்பாங்க. ஒரு தைரியமான குணம் இருக்கும், விடாமல் முயற்சி பண்ணக்கூடிய குணம் இருக்கும். இனிமேல் பாருங்க, மூல நட்சத்திர பலன் தைரியமாக பண்ணுங்க. ஒரு சுபகாரியம் சுப செலவு உங்கள் வீட்டில் இருக்கும் போது பார்த்துக்குங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ சுபகாரியமோ சுப செலவோ சூப்பராக இருக்கும். அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், ஒரு தலைமை பொறுப்பு போகிறது எல்லாமே பாருங்க. உங்களுக்கு நிறைய தடையில பார்த்து இனிமேல் பார்க்கவே மாட்டீங்க. மூல நட்சத்திர பிறந்தவங்க இந்த வருஷம் ஃபுல்லாகவே நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பாக இருக்கும். அரசியல் அரசாங்கம் எல்லாமே சூப்பராக இருக்கும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும், கெமிக்கல் துறை நல்லா இருக்கும். இதெல்லாமே பர்ஃபெக்டாக அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து புராணத்தில் பிறந்தவங்க எதுவுமே தன்மானத்தோட தன்னம்பிக்கையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். வேலை கிடைக்காம எத்தனை பேர் அலையிறீங்க, எவ்வளோ கடன் பிரச்சனை இருக்குது, எவ்வளோ பண பிரச்சனை இருக்குது, இனிமேல் இருக்காது. எதிரி பிரச்சனை, பண பிரச்சனை, கடை பிரச்சனை எல்லாமே தீரும். வீடு, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ, படிப்பு கல்வி எல்லாமே சூப்பராக இருக்கும்.
தொழில் லாபங்கள், கமிஷன் வியாபாரம், இதெல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுப்பார். எந்த காரியம் எடுத்தாலும் உங்கள் பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு இந்த பூராட நட்சத்திரம் சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதுவுமே ஒரு தைரியமான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் நீதி நேர்மையான குணமும் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். இனிமேல் எதுவுமே தைரியம் பயணிங்க, எல்லாமே உங்கள் பக்கம் வெற்றி வரும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சூரியன் வந்து இப்போ உச்சமாக இருப்பார். இப்போ சுபகாரியம், சுப செலவு, ஐஏஎஸ் படிக்கிறவங்க, ஐபிஎஸ் படிக்கிறவங்க, அடுத்து அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயம் மூவ் பண்ணுறவங்க, அரசியல்வாதி சார்ந்த விஷயம் எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பராக இருக்கும். படிப்பு கல்வி, ஆனால் நிறைய பேருக்கு சுபகாரியம் இந்த வருஷத்துல நடந்துரும் பாருங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வி எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுப்பார். அப்போ நீங்கள் போகக்கூடிய பாதை எல்லாமே நல்லா வெற்றி பாதையாக வரும். இந்த உத்திராட நட்சத்திரம் பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை இந்த வருஷத்துல இருக்குது. தைரியமா இருங்க. தனுசு ராசிக்கு கெட்ட பலனே கிடையாது இந்த வருஷத்துல. ஜாதல தசாபதி நல்லா இருந்ததுன்னா எல்லாமே உங்க வாழ்க்கையில மாறும். உங்க வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில இந்த வருஷம் சூப்பரா இருக்கும். இந்த tamil puthandu பாருங்க, பயங்கரமான ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய அமைப்பா கண்டிப்பா அமையும். வரக்கூடிய tamil puthandu பலன் தனுசு ராசியை பொறுத்தவரை ஒரு தங்கமான புத்தாண்டாகவே அமைகிறது.